Hi friends, வணக்கம். Welcome back to GV's Creative Home. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. And சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் ரொம்ப thanks. இந்த வீடியோவில் ரொம்ப ஸ்பெஷலான மூமெண்ட் தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறுவாபுரி கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை வீட்டிலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். ஸோ அந்த 2.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து நடந்தே கோவிலுக்கு போய் முருகரை தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். இதென்ன பெரிய சாதனையெல்லாம் நினைக்க தோணும். பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா திருமுல்லைவாயிலில் இருக்க சிவன் கோவிலில் இருந்து தான் காவடி எடுத்துக்கிட்டு பக்தர்கள் நிறைய பேர் வந்து நடைபாதை வந்து கிருத்திகைக்கு 2 டேஸ் பிஃபோராகவே வந்து நடந்து கிருத்திகைக்கு முன்னாடி நாள் வந்து முருகரை தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. நானும் கூட 5 இயர்ஸ்க்கு முன்னாடி விரதம் இருந்து திருமுல்லைவாயில் பச்சையம்மன் கோவிலேருந்து ஆடி கிருத்திகை எப்போ முருகனை தரிசனம் பண்ணுறதுக்கு நடந்தே சிறுவாபுரிக்கு வந்தேன். அதுக்கான வீடியோ கூட வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மேலே ஐ கார்ட்லேயும் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஏன்னா அது ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், அது எல்லாமே கவர் பண்ணியிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா என்னால் மொத்தமும் கவர் பண்ண முடியல. என்னோடய அத்தை வீட்டிலேருந்து சிறுவாபுரிக்கு வந்து ஒரு 2-2.5 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். அது வரைக்கும் நடந்த கவரேஜ் தான் வந்து வீடியோவாக உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஏரியா தான் பார்த்தீங்கன்னா சிறுவாபுரிக்கு போகிற ரூட்டு. அந்த என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா முருகரோட சிலையெல்லாம் வச்சு பூஜைலாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ நானும் முருகரை வந்து கும்பிட்டுட்டு கௌதம்க்கும் நெத்தியில் நல்லா பெரிய பட்டையாக போட்டு விட்டுட்டு என் கூட நடக்க கூட்டிகிட்டு போயிட்டான். அவன் தான் வாலண்டியராக நானும் நடப்பேன், என்னையும் கூட்டிகிட்டு போன்னு சொல்லிட்டு கூட வந்தான். ஆச்சரியமாக போச்சு ஃப்ரெண்ட்ஸ். 1.5 மணி நேரம் 2.5 கிலோமீட்டர்ஸ். நம்ம பெரியவங்க நடக்கிறதே கொஞ்சம் கஷ்டன்றப்போ குழந்தை அதை அழகாக டேக்கிள் பண்ணி நடந்தான். ஒரு இடத்துல கூட கால் வலிக்குதுன்னு சொல்லவே இல்லை. நான் கூட கால் வலிக்குதான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் நின்னேன். ஆனால் அவன் கால் வலிக்குதுன்னு நிற்கவே இல்லை. எங்கள் கூட சேர்ந்து எனர்ஜெட்டிக்காக நடந்து வந்தான். வர வழியெல்லாம் இதை பார்த்துட்டு வந்தான். மம்மி மம்மி இதை வீடியோ எடு, மம்மி மம்மி அதை வீடியோ எடு, ஏ இதெல்லாம் வேஸ்ட்டாக இருக்கும்டா, எதுக்குடா எடுக்கணும், இல்லை இல்லை நீ எடு நல்லா இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து ஆச்சரியமாக எக்ஸைட் ஆகிட்டு காமிச்ச விஷயத்தெல்லாம் வந்து நான் வீடியோ கிளிப்பிங் ஆட் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமாலாம் படித்த ஸ்கூல். என்னோடய தாய் மாமா சின்ன வயசில் படித்த ஸ்கூலு. இன்னமும் வந்து இந்த ஸ்கூல்லாம் பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் தான், பட் ஆனால் அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. அதுதான் என்னோடய மாமா. கால் வலிக்குதுன்னு உட்காந்துட்டாரு. அவர்கிட்ட போய் அவன் வம்பு இழுத்துக்கிட்டே வந்துட்டு இருந்தான். கிளவா வா வா எந்திரிச்சு வா, போதும் போதும் உட்காராத அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு வந்திருந்தான். ஒரு இடத்துல நானாக தண்ணி வாங்கி குடிடா, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு நடடான்னு தண்ணி வாங்கி கொடுத்தேன். இது பார்த்தீங்கன்னா தூக்குனாங்குருவி கூடு. உங்களில் எத்தனை பேருக்கு வந்து இது தெரியும்னு எனக்கு தெரியல. சின்ன வயசில் வந்து ஒரு 10-12 வயசுலலாம் வந்து ஊருக்கு விளையாட ஹாலிடேஸில் போனோம்னா இங்கே இந்த குருவி கூட எங்கன்னா பார்த்துட்டோம்னா கல்லை தூக்கி விசிறி விசிறி அடித்த ஞாபகங்கள்லாம் எனக்கு அந்த சைல்ட்ஹுட் மெமரிஸ்லாம் வந்து வந்து போச்சு.
என் மாமா பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஸ்ட்ரிக்டாக ஒரு விரதம் இருந்து காலில் செருப்பு கூட போடாமல் நடப்பாதை நடந்து போயிட்டுருக்கா. மனசில் இருந்தால் போதும் டி பக்தி, கால் குத்த போது நீ வந்து செருப்பு போட்டுக்கடின்னேன். இல்லை இல்லை நான் போட மாட்டேன்னு சொல்லிட்டு செருப்பு போடாமலே திருமுல்லை வாயிலிருந்து சிறுவாபுரி வரைக்கும் நடந்தே வந்தால் செருப்பு போடாமல். இந்த கீரை பார்த்தீங்கன்னா மூக்கரட்டான் கீரைன்னு சொல்லுவாங்க. ஹார்ட்டுக்கும் சுகருக்கும் ரொம்ப நல்லது. கடையில் மாதிரி கரைஞ்சி சாப்பிட்லாம். உங்கள் ஏரியா சைடு எங்கன்னா கிடச்சா மிஸ் பண்ணாமல் அதை வந்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் போகிற வழியெல்லாம் வந்து நடந்து போகிறவங்களுக்காக வேண்டுதல் வச்சு நிறைவேறினவங்க வந்து இந்த மாதிரியான வாட்டர் பாட்டில், முறுக்கு, சிப்ஸு, பிஸ்கெட்ஸ் இந்த மாதிரிலாம் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அங்கங்கே கேம்ப் மாதிரி போட்டு கொடுத்துட்ருப்பாங்க. கூட்டம் கூட்டமாக நின்று போகிறவங்களுக்கு டீ, காஃபி, சுக்கு காஃபி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருப்பாங்க. சென்னை சைட்லலாம் இருந்து கூட நிறைய பேர் வந்து நடந்து போகிற பக்தர்களுக்கு வந்து தண்ணி எல்லாமே அவங்க வந்து டயர்டாகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கௌதம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாமல் ஐஸ் வாட்டர் வாங்கி திருத்தனமாக குடித்தா மாட்டிக்கிட்டான். என்னடானா வெயில் அடிக்குதுல்ல மம்மி கொஞ்சம் குடிச்சிக்கிறேன்னு சொன்னால், சரி குடிச்சிட்டு போ அப்படின்னு விட்டேன். எனக்கு ஐஸ் வாட்டர் ஒத்துக்காதுன்றதுனால நான் சுக்கு காஃபி சூடாக கொடுத்தாங்க. அதை வாங்கி நல்லா குடிச்சிட்டு கொஞ்சம் எனர்ஜி பில்ட் பண்ணிக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆல்மோஸ்ட் கோவில் கிட்ட வந்துட்டோம். உங்களுக்கு இங்கேருந்து பார்த்தா கோவில் தெரியுதான்னு தெரியல. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ பார்த்தே போடுறாங்க போல இருக்குது, அதுக்காக பள்ளம் தோண்டி வச்சுருக்காங்க. இல்லைன்னா நல்லாயிருக்கும் அந்த இடம். கோவில் கிட்ட வந்துட்டோம். கிட்ட வந்துட்டு விளக்கு போடலாம். ஏன்னா மாமா பொண்ணு வந்து திருமுல்லை வாயிலேருந்து நடந்து வந்தால, ஸோ அவள் வந்து வேண்டுதல் ஏதோ வச்சுருக்கா, அதுக்காக அவள் விளக்கு போடலான்னு சொல்லிட்டு விளக்கு வாங்கினா எங்களுக்கும் வாங்கி கொடுத்தா நீங்களும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ விளக்கு வாங்கிட்டு மெயின் கேட் வழியாக வந்து போக முடியாது ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா மெயின் கேட் வந்து அடைச்சிட்டாங்க. நாங்கள் வந்து நடக்க ஆரம்பிச்சது பார்த்திங்கன்னா ஒரு 2:30 போல் நடக்க ஆரம்பித்தோம். ஒரு 4:30 போல் 4:30 போல் கோவிலை ரீச் பண்ணிட்டோம். ஏன்னா டைம் கூட நான் நோட் பண்ணலை எத்தனை மணிக்கு நம்ம போகணும்னு சொல்லிட்டு. சாமியை பார்த்துட்டு வெளியே வரும்போது கரெக்டாக மணி ஒரு 4, 4:15 இருந்தது. பேக் சைடு கேட் வழியாக தான் வந்து எல்லாரையும் நடந்து வராங்க, எல்லாரையும் வந்து அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. நடந்து வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தனியாக க்யூ வந்து லைன் ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அது வழியாக தான் வந்து சாமியை தரிசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு கூட்டமாக கூட்டம், அவ்வளோ கூட்டம் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எப்பட்றா நம்ம இந்த முருகரை பார்க்க போகிறோம், முருகா என்னை நல்லா சோதிக்கிறியா, நான் வந்து திருமுல்லை வாயிலேருந்து நடந்து வரல, இங்கேருந்து நடந்து வரேன், என்னை ஏமாத்துறியா, உனக்கு தரிசனம் தரமாட்டேன்ட்டு ஏதாவது சோதிச்சிடுவியான்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வந்து வேண்டிகிட்டு இருந்தேன். எனக்கு எப்படியாவது உன்னை பார்க்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவரோட அருளே அருள் தான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியோ ஏதோ ஒரு வழியில் வந்து என்னை வந்து அவரை பார்க்க வச்சுட்டாரு. ஸோ சீக்கிரமாக நான் மெயின் கேட் வழியாக சுற்றிட்டு வந்திருந்தா ரொம்ப லேட்டாக இருந்திருக்கும். பட் அவரோட அருளே அருள் தான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியோ ஏதோ ஒரு வழியில் எனக்கும் கௌதமுக்கும் அவரோட தரிசனத்தை வந்து காமிச்சிட்டாரு. கூட வந்து என்னோட மாமா பொண்ணு, அப்புறம் என்னோட தம்பி ஒய்ஃப் அவங்களும் வந்து தரிசனத்தை பார்த்துட்டாங்க. மாமா மட்டும் பார்க்கல, ஏன்னா மாமாவால் சுற்றிக்கிட்டு வர முடியாது, நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க நான் இங்கே உட்காந்துக்கிறேன்னு சொல்லிட்டு உக்காந்துட்டாரு.
நாங்கள் சாமியை பார்த்துட்டு வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா மணி ஒரு 4, 4:15 போல் ஆகிட்டு இருந்தது. சரி கோவிலில் கொஞ்ச நேரம் உட்காரலான்னு சொல்லிட்டு உட்காஞ்சி ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு செல்ஃபி எடுத்துகிட்டு வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்துகிட்டு ரொம்ப சந்தோஷமாக அந்த நடைபாதையை வந்து நான் அந்த 2.5 கிலோமீட்டர் தூரமாக இருந்தால் கூட நடந்த வழியே தெரியல. ஏன்னா ரொம்ப ஜாலியாக போச்சு. இந்த வீடியோலாம் நான் வந்து ஃபன்னாக பேசி நாங்கள் வந்து எடுத்தோம். பட் ஆனால் பேக்ரவுண்ட் நாய்ஸ் நிறையா இருந்ததுனால என்னால் வந்து அதை அந்த கிளிப்பிங்ஸை ஷேர் பண்ண முடியல, அந்த ஆடியோ கிளிப்பிங் ஷேர் பண்ண முடியல. அதனால் கட் பண்ணிட்டேன். குழந்தை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கால் வலிக்குதுன்னு சொல்லவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சந்தோஷமாக நடந்தான். எனக்கு அவன் வந்து எங்கே வலிக்குதுன்னு சொல்லிட போகிறான்னு கஷ்டப்பட்டுட்டே வந்தேன். பட் ஆனால் அவன் சொல்லவே இல்லை. எனக்கு அந்த கஷ்டத்தை அவன் கொடுக்கவே இல்லை. எனக்கு முன்னாடி அவன் நடந்து ஓடிட்டே இருந்தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பி வந்து வரும்போது நடந்து வராதிங்க, கால் வலிக்கும், கார் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு கார் எடுத்து பிக்கப் பண்ணிக்கிட்டான். காவடி பார்த்தீங்கன்னா ஒரு 75 பேர் வந்து காவடி எடுத்துகிட்டு நடந்து வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். திருமுல்லைவாயில் கோவிலேருந்து சிறுவாபுரி வரைக்கும் நடந்துட்டு வருவாங்க. எங்கள் மாமா வீட்டு சைடு தான் வந்து காவடி போகும். அதனால வந்து எங்கள் மாமா பையனும் இந்த வாட்டி காவடி எடுத்திருக்கான். ஸோ அதனால் எங்கள் வீட்டு வாசலில் கோலம் போட்டுட்ருக்கான் என் மாமா பொண்ணு. இந்த லேடி பார்த்தீங்கன்னா ராயப்பேட்டையிலேருந்து வந்திருக்காங்க. நடந்து திருமுல்லைவாயிலேருந்து சிறுவாபுரி வரைக்கும் நடந்து வராங்க. அந்த சைடு ஃபுல்லாக வயல் வரப்பில்ல, வரப்பில் விழுந்து சேராகி அவங்களால நடக்கவே முடியல பாவம். அப்புறம் எங்கள் வீட்டாண்ட வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு அந்த புடவையெல்லாம் வந்து அலசிட்டு போனாங்க. நாங்கள் ரெடியாக வந்து காவடி வந்துட போது வந்துட போதுன்னு சொல்லிட்டு அந்த அர்ச்சனை பண்ணுறதுக்கு தேங்காய் பூ பழத்தோடு நின்றுட்டுருக்கோம். பார்த்தா கடைசியில் எங்கள் வீட்டு வழியாக அந்த காவடி வரல, ஆலமரம் சைடாக தான் வருது. கொஞ்சம் எங்கள் இடத்த தள்ளி இன்னும் ஒரு மீட்டர் தொலைவில் இருக்குது, அங்கே போய் தான் அர்ச்சனை பண்ணணும்னு சொன்னதுனால அங்கே போயிட்டு நாங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கடைசியாக காவடி பார்த்திங்கன்னா 8 o'clock தான் வந்தது ஃப்ரெண்ட்ஸ். 5 மணிக்கு வரும், 6 மணிக்கு வரும், 7 மணிக்கு வரும்னு சொல்லிட்டு கடைசியாக 8 மணிக்கு தான் காவடி வருது. ஏன்னா ரூட் சரியில்லை, ஏன்னா வயல் வரப்பு, அங்கே வந்து ரொம்ப வேகமாலாம் நடந்து வர முடியாது, காவடி எடுத்துகிட்டு வேகமாலாம் நடந்து வர முடியாது. அதனால் பொறுமையாக நின்று நின்று நடந்து வந்து ஒரு வழியாக நாங்களும் காவடி தரிசனத்தை பார்த்துட்டோம். இவர் தான் என்னோடய மாமா பையன். அவங்ககிட்ட போய் கேட்டேன், என்ன சாமி வலிக்குதா கால் அப்படின்னா, இல்லை இல்லை வலிலாம் தெரியல, பட் போகிற வழியெலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, வயலில் சேறு சகதியாக இருந்தது அப்படின்னா. ஸோ ஃபைனலாக நாங்கள் எல்லாம் தரிசனம் பார்த்துட்டு டாட்டா பாய் பாய் சொல்லி வீட்டுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.